ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மரத்தில் இருக்கிற முருங்கைக்காய் எல்லாத்தையுமே கொஞ்சம் பெருசாக வந்தது எல்லாமே பொறிச்சிட்டேன். இங்கே பாருங்க, இதை இங்கே பாருங்க, வச்சிருக்கேன் பாருங்க. இதை பார்த்தீங்களா, நிறையா காய் வந்திருந்தது. ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 20 காய்க்கு மேலே பொறிச்சிருப்பேன் நான். இன்னும் வந்து பாதி காய் இருக்குது, உங்களுக்கே தெரியும். அங்கே பாருங்க, மேலே பாருங்க, மேலெல்லாம் நிறைய இருக்குது. இன்னைக்கு சமையல் என்ன செஞ்சான்னு தெரியல, அதை தான் உங்களுக்கு சொல்லான்ட்டு வந்தேன் நான். காட்டுறேன். ஓ, இன்னைக்கு வந்து காய் சாப்பாடு செஞ்சிருக்கிறா. இங்க பாருங்க, காய் சாப்பாடு செஞ்சிருக்கிறா இன்னைக்கு எங்க வீட்டில் வந்து காய் சாப்பாடு. உங்க வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க. பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே நின்றுட்டு இருக்கிறா. கூட்டிட்டு போய் காட்டுறேன் பாருங்க. ஏய், என்ன பண்ற? ஆ, என்ன பண்ணிட்டு இருக்கிற? பூச்சி ஏதாவது கடிச்சிட்டு போகுது. நடா நட போலாம். பழம் பொறிக்கிறியா? ஆச்சுக்குட்டி இங்கே இருக்கு பாரு, இங்கே ஒரு அப்பா பொறிச்சு தர பாரு. ஏய் ஏய் சூப்பர். என்ன சூப்பர் கையில் வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆ வா, உள்ளே போலாம் வா. ஒடியா வாமா, ஒடியாமா. இன்னைக்கு வந்து வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து வேலைக்கு கிளம்புறேன். இங்க பாருங்க, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பாருங்க. தலை சீவிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா? பாத்தீங்களா, தலை சீவிட்டு இருக்கிறா. வேலைக்கு தானே கிளம்புறேன் நான். நான் கிளம்புறேன்னா சொன்னேன் நான்.
எங்க கிளம்புறீங்க?
இப்போ பாரு, நான் இப்போதான் எந்திரிச்சு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். இப்போ அதுக்கு மேலே தானே கிளம்புவேன் நான். ஆ, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? உங்களுக்கெல்லாம் என்ன, வீட்டில் இருந்துட்டு சாப்பாடு ஆக்கிட்டு என்ன வேலை? நீங்கள் என்ன செய்வீங்க? நீங்கள்
வீட்டு வேலை நீங்க செய்றீங்க.
அப்புறம் யார் செய்யறா? நீங்கள் செஞ்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? உட்காந்துக்குவீங்க நீங்கள் வீட்டில்.
அப்புறம் உட்காராம என்ன பண்ண சொல்றீங்க?
ஆ, என்ன பண்ணுவீங்க? ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணாதான் நான் ஆகு.
உட்காராம என்னன்னு சொல்றீங்க? என்ன ஹெல்ப் பண்ணணும்?
ஏன் கரெக்டு தானே? ஏதாவது ஹெல்ப் பண்ணாதான் நான் ஆகு.
நீங்க ஃபர்ஸ்ட் கரெக்டா போதுங்க.
சாப்பாடு காலையில செய்ய வேண்டியது, சாப்பிட வேண்டியது, அப்புறம் வீட்டில் உட்காந்துட்டு நாடகம் போட்டு பார்க்க வேண்டியது.
நாடகம்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். தேவையில்லாத பேசாதீங்க.
கம்முனு இரு, நீ எதுவும் இது பண்ணாத சரியா?
உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடாதீங்க. நாடகம் என்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறேன் நானு?
நீ பார்க்கவே இல்லை.
நான் பாக்குறதே இல்லை.
உங்க பாட்டியோட சேர்ந்து நீ பார்க்கவே இல்லை நீ.
நான் நாடகமும் பாக்குறதே இல்லை.
ஆமா ஆமா, பாக்குறேன் நானு. நாடகம் பார்க்கும்போது நான் இவங்களுக்கு போட்டு நான் பாரு என்ன ஃபுல் காட்டுறேன் பாரு, காட்டுறேன் பாரு பாரு.
போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க. நான் நாடகம் பார்த்தா தான் நான் பயன்படுவேன்.
ஆமா ஆமா,
வெட்டி வெட்டி போய் பேசாம கிளம்புங்க பஸ்.
சரி அது இருக்கட்டு. சாப்பாடு காய் சாப்பாடு செஞ்சியே கடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே செய்யலையா? அப்புறம் நீ அப்புறம் யார் வாங்கிட்டு வந்தா?
காய்ச்சலுக்கு வாங்கிட்டு வந்தீங்களா செய்யறதுக்கு?
அப்ப இந்த வாரம் சந்தைக்கு போனீங்க என்ன பண்ண?
சந்தைக்கு போனா காய் சாப்பாடு கடிச்சுக்கிறது என்ன செய்வாங்க? தயிர் தான் செய்வாங்க.
ஆமா,
ஒரு தயிர் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு கிளம்புங்க.
கடை போனா தயிர் கடை இல்லை, அப்ப நான் என்ன பண்ணிட்டேன்?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஆ.
நேரமா எந்திரிச்சு போனா 9 மணிக்கு எந்திரிச்சு போனா தயிர் கடை இருக்குமா?
ஏன் அப்புறம் நேத்தெல்லாம் முந்தா நேத்தெல்லாம் அப்புறம் 9 10 மணி வரைக்கும் இருந்தது.
எங்க அப்பா தயிர் கடை வச்சிருக்கிறாரு, மருமக வருதான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே இருக்கிறதுக்கு.
அப்படி எதுக்கு வச்சிருக்கிறாங்க? ஆ. பேசாம நான் ஒரு தயிர் கடை போட்டு உட்காந்துலாம் மாட்டேங்குது.
அது ஒண்ணு மட்டும் தான் பண்ணாம இருக்கிறீங்க.
காலை நேரத்துல எந்திரிச்சு போயிடுவேன் நான். காலை நேரத்துல ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு போய் பாலை வச்சுட்டு தயிர் வச்சுட்டு உட்காந்துக்குவேன் பஸ் ஸ்டாண்ட்ல.
இந்த வெட்டி வாயில பேசாம ஃபர்ஸ்ட் கிளம்பு பாருங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நான் கிளம்புறேன். நான் போயிட்டு நான் வந்து சாயங்காலம் தான் வருவேன் நான் வேலைக்கு போயிட்டு.
வேலைக்கு போயிட்டு சும்மா இருக்கக்கூடாது, சம்பளத்தோட வரணும்.
சம்பளம் இன்னைக்கு யாரு உங்க தாத்தெல்லாம் வச்சிருக்கிறாரு.
நான் கூட வந்து காலையில போயிட்டு சாயந்தரம் வருவேன்.
ஆ?
அதுக்காக வேலைக்கு போனா அர்த்தமா?
ஆ, சம்பளம் என்ன இந்த நாளைக்கே இன்னைக்கு தராருன்னு சொல்லிட்டு உங்க தாத்தா சொல்லியிருக்கிறாரா?
தேவையில்லாம எங்க தாத்தா இவங்கெல்லாம் இழுத்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு மரியாதையே இருக்காது, பாத்துக்கோங்க.